The Lord. இன்றைய நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீதம் இருபது நாலு. அவர் உமது மனவிருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவாராக. வாங்க, இந்த வசனத்தின் மூலமா தேவன் நம்ம கிட்ட என்ன பேசுறாருங்கிறத பார்க்கலாம். இந்த உலகத்துல நம்ம மனசுல நினைக்கிறத நம்ம நம்மளோட கணவருக்கு தெரியாம இருக்கலாம், நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியாம இருக்கலாம், நம்ம அம்மா அப்பாவுக்கு தெரியாம இருக்கலாம், யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். நம்மளுடைய நமக்கு என்ன ஆசைப்படுறோம், நமக்கு என்ன தேவைன்னு. ஆனா நம்மளை உண்டாக்கினவருக்கு நமக்கு என்ன விருப்பம், நமக்கு என்ன தேவை எல்லாமே அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் நம்மளுடைய உள்ளத்தை பார்க்குற தேவனா இருக்கார். நம்ம நம்ம தான் யோசிக்கிறோம், ஐயோ நான் ஆசைப்பட்டது எப்போ நடக்கும், என் ஜெபம் எப்போ கேட்கப்படும் அப்படின்னு நிறைய கேள்விகள் நமக்குள்ள இருக்கு. அல்லாட்டா ஐயோ நான் ஆசைப்பட்டது சீக்கிரம் நடக்க மாட்டேன், எவ்வளோ நாள் நான் காத்திருக்கணும், ரொம்ப தூரமாக இருக்கிற மாதிரி இருக்கே சில விஷயங்களுக்கு அப்படிலாம் இருக்குது. ஆனால் இந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க, உமது மன விருப்பத்தின்படி அவர் தந்தருளி. அதாவது தேவன் நமக்கு நம்மளுடைய விருப்பம் தேவனுக்கு சித்தமாக இருந்தால் அதை அவர் தந்தருளி அதை நம்ம வாழ்க்கையில கைக்கூடி வர பண்ணுவார். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயத்துக்கு ரொம்ப ஆசைப்பட்டேன். அது ஒரு குறிப்பிட்ட லெவல் வச்சு நான் ஏசப்பாட்ட கேட்டேன், ஏசப்பா உங்களுக்கு சித்தானா இந்த தேதிக்குள்ளே எனக்கு அது நடக்கணும்னு கேட்டிருந்தேன். ஆனால் நான் ஆசைப்பட்டதை விட அதிகமாக எனக்கு அது கிடைக்கிற அளவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அப்போ தான் நான் யோசித்தேன், ஏசப்பா அதுக்கு நான் நன்றியும் சொல்லிக்கிட்டேன். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு கிராட்டிடியூட் இருக்கணும். தேவன் அதை எதிர்பார்ப்பாங்க. என் பொண்ணு நான் கொடுத்ததுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி சொல்கிறாளா, அவள் இருதயம் எப்படி இருக்குன்னு எதிர்பார்ப்பாரு. ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு நான் ஏசப்பாக்கு நன்றி சொல்லிக்கிட்டேன். ஏசப்பா நான் ஆசைப்பட்டதை காட்டிலும் எனக்கு அதிகமாக தந்தீங்க, அதுக்கு நன்றின்னு சொல்லிக்கிறேன். இதே மாதிரி தான் நம்மளுடைய ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலும் பல திட்டங்கள் இருக்கும். வேலை, குடும்பம், ஆரோக்கியம், எதிர்காலம் எல்லாவற்றையும் நம்ம நம்ம ஒரு திட்டம் வச்சுருப்போம். நம்மளுடைய வேலையாக இருந்தாலும் நமக்கு இந்த இடத்துல வேலை பார்க்கணும், நம்மளோட திருமணமாக இருந்தாலும் எனக்கு வரப்போகிற கணவர் மனைவி இந்தந்த மாதிரி இருக்கணும்னு நினச்சிருப்போம். ஆனால் நான் ஒன்றே ஒன்று வச்சுக்க சொல்லிக்குவேன், நீங்கள் எல்லாம் திட்டம் வச்சுக்கோங்க, ஆனால் அது அந்த திட்டத்தை அனைத்தையும் தேவனுடைய பாதத்தில் வச்சுருங்க. ஏசப்பா நீங்கள் ஒரு இன்னையிலேருந்து ஒரு நோட் பேன்னு எடுத்துக்கோங்க, எடுத்து உங்களுக்கு ஒரு என்ன விஷயம் வேணுமோ அதில் அதை அதை எழுதுங்க. ஏசப்பா எனக்கு இந்தந்த மாதிரி வேணும்னு சொல்லி ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக வித்தியாசத்தை பார்ப்பீங்க. டெய்லி அதில் கை வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா எனக்கு இந்த காரியம் நடக்கணும், என் மகளுடைய வாழ்க்கையில் இந்த காரியம் நடக்கணும், என்னோட படிப்பில் இந்த காரியம் நடக்கணும்னு சொல்லி கை வச்சு ஜெபம் பண்ணுங்க. அலட்டா அது அது அந்த பேப்பர் எழுதி உங்கள் ரூமோ ஒரு கபோர்டோ எதுலேயும் ஒட்டிக்கோங்க. டெய்லி ஒரு தடவை ஏசப்பா இதில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் அறிவீர், என் வாழ்க்கையில் இதை வாய்க்க பண்ணுங்க, ஏற்ற நேரத்தில் வாய்க்க பண்ணுங்கன்னு கேளுங்க. கண்டிப்பாக தேவன் உங்களுக்கு உங்களோட ஆலோசனைகள் எல்லாவற்றையும் தேவன் நிறைவேற்றி தருவார். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் சில இடத்துல நிறைய தடைகள் இருக்கும், தாமதங்கள் இருக்கும். அந்த இடத்துலலாம் நம்மளால செயல்பட முடியாது. தேவன் நமக்காக செயல்படணும்னா அதுதான் முக்கியம். தேவன் நமக்கு எனக்கு நமக்காக செயல்பட்டாருன்னா நம்ம விருப்பங்கள் எல்லாம் எல்லாமே நிறைவே நிறைவேறும். அதான் வசனம் இருக்குல்ல, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். நம்மளுடைய தேவைகள், நம்மளோட மன விருப்பங்களை அவர்கிட்ட சொல்லிடுறோம். அதில் ஏதாவது கோணலோ கல்லோ முள்ளோ எது இருந்தாலும் அதை அழகாக அவர் தூக்கி போட்டு எடுத்து போட்டு அவர் நம்மளை கூட்டிச்சு கூட்டிகிட்டு போவார். நம்மளுடைய தேவைகளை, நமக்கு நம்மளுடைய திட்டங்களை அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. நம்ம வருத்தமே பட வேண்டாம். ஒரே வசனம் இருக்குல்ல, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடுன்னு இருக்கு. உங்கள் பாரத்தை அவர்கிட்ட வச்சிருங்க, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார். ஒரு நாளும் நம்மளை தள்ளாட விடவே மாட்டார். அதே மாதிரி நம்மளுடைய நமக்கான வாசல்களையும் நமக்காக அவர் குறித்து வச்சிருக்கோம், அது நமக்கு தான். அதை அடுத்தவங்களுக்கு அவருக்கு ஏசப்பா கொடுக்கலாம் வேண்டாம். உங்களுக்குரிய ஆசீர்வாதம் உங்களுக்கு தான். அதே மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் என்ன நினைக்கிறோன்னா, நிறைய இழந்திருப்போம், நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் கிடைக்காம இருக்கும். என் வாழ்க்கையில இதெல்லாம் கிடைக்குமா நடக்குமா அப்படிலாம் நினைப்போம். ஆனால் ஒன்றே ஒன்று நினச்சிக்கோங்க, உங்கள் மன விருப்பத்தை நிறைவேற்ற ஏசப்பா இருக்காங்க. அவர்கிட்ட சொல்லுங்கள், இன்னிலேருந்து அதை ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஏசப்பா செஞ்சு தருவாங்க. அன்புள்ள ஏசப்பா, இந்த நேரத்தை தந்தக்க நன்றி. எங்களுக்கு தேவைகள் எல்லாம் நீங்கள் சந்திங்க. எங்களுக்கு என்ன தேவைன்னு அறிஞ்சிருக்கீங்க. நாங்கள் சொல்லதுக்கு முன்னாடி நீங்கள் அறிஞறீங்க எங்கள் இருதயத்தை. நீங்களே எங்களை வழிநடத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. மீட்பு மூலம் இந்த சிறிய ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.